ஸோ ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்று வந்து ஸ்மோக்கிங், சரிங்களா? இப்போது அது இல்லாமல் இன்னொரு காரணம், அதாவது ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். ஸோ உடல்ல இருந்து நம்ம அசிடிட்டி ரொம்ப நாளாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து உணவு குழாயினோட அஹ், கடைசி பகுதி, அதாவது கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ஜங்ஷன் சொல்லுவாங்க, அங்கே வரக்கூடிய கேன்சரோட இன்சிடென்ஸ் இப்போது அதிகமாயிட்டு இருக்கு. இதில் வந்து நமக்கு தெ முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன என்னென்னா, ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து அப்படியே இக்னோர் பண்ணிடுறாங்க. கரெக்டான டைமில் வந்து டாக்டர் கிட்ட போகிறதில்ல. அதனால் முத்தினதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க டாக்டர் கிட்ட போகிறாங்க. ஸோ ஆரம்பத்திலே இதை போய் காமிச்சோன்னா, சிம்பிளான ஒரு எண்டோஸ்கோப்பியில் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சோன்னா, இதை கம்ப்ளீட்டாக கேன்சராக இருந்தால் கூட இதை குணப்படுத்தலாம். இப்போ எவ்வளோ அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. இந்த சர்ஜரிஸ்லுமே வந்து லேப்ரோஸ்கோப்பிக்கலாக பண்ணலாம். ஸோ கரெக்டாக நீங்கள் ஒரு சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் இல்லை ஜிஐ ஆங்கோ சர்ஜன் கிட்ட போனீங்கன்னா, அவங்க அதை பார்த்துட்டு அதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை டைமில் ஆரம்பிச்சாங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக குணப்படுத்திடலாம்.